அமெரிக்க துணை ஜனாதிபதியின் குழந்தைக்கு பிறந்த நாள் கலந்து கொண்டு பரிசு வழங்கிய narendra modi. ரசாயனம் கலக்காத பொம்மைகளை வழங்கி மகிழ்ச்சி. பாரிஸில் நடந்த AI உச்சி மாநாட்டின் போது பிரதமர் narendra modi அமெரிக்க துணை ஜனாதிபதி jd வான்ஸின் மகன் விவேக்கின் பிறந்த நாளை வான்ஸ், மனைவி உஷா உள்ளிட்ட குடும்பத்தினருடன் கொண்டாடினார். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மோடி சுற்றுச்சூழலுக்கு உகந்த காய்கறி சாயங்களால் செய்யப்பட்ட மர ரயில் பொம்மையை குழந்தை விவேக்குக்கு மோடி பரிசாக வழங்கினார். jd வான்ஸின் மற்றொரு மகனான இவான் பிளெயின் வான்ஸுக்கு கொல்கத்தா காளி கோவில் ஓவியக் கலைஞர்களால் உருவாக்கப்பட்ட காலிகட் பாட் ஓவியங்கள், சந்தால் ஓவியங்கள் மற்றும் மதுபானி ஓவியங்கள் போன்ற இந்திய நாட்டுப்புற ஓவிய தொகுப்பை வழங்கினார். jd வான்ஸின் மகள் மிராபெல் ரோஸ் வான்ஸுக்கு மரத்தாலான எழுத்து தொகுப்பை வழங்கினார். இந்த பரிசுகள் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்தும் இந்தியாவின் பாரம்பரியத்தை பிரதிபலிக்கும் வகையிலும் வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அமெரிக்க துணை ஜனாதிபதி jd vance தனது குழந்தைகள் பரிசுகளை மிகவும் ரசித்ததாக குறிப்பிட்டுள்ளார். இந்த நிகழ்வின் போது மோடியும் வான்ஸும் பல்வேறு விஷயங்களை பற்றி விவாதித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, Kimiya பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.